Finally witnessing my dear lover song after twelve years.
ஆ இது
Me and my boys at theatre. Anjali, நீங்களும் இதுக்கு பதில் சொல்லலாம்.
இல்லை, நீங்க சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க, ரெண்டு பேரும் சொல்லுங்க.
ஆ பட் அந்த பாட்டுக்கு குரலுக்கு சொந்தக்காரரான விஷால் அதை பத்தி பேசினா நல்லா இருக்கும்னு நான் நினைச்சேன்.
சொந்தக்கார் அவர் அவர் பேசட்டும். பட் அது மட்டும் நீங்களும் ஏதாவது, ஏன்னா இப்படி ஒரு பிரில் என்ன சொல்றது, ஒரு பிளாக் பஸ்டர் வைரலான ஒரு சாங்க்கு வந்து நீங்க இருந்திருக்கீங்களோ ஒரு பாட்டு. So why don't you say something?
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம்.
ம்
ஆனால் நான் தேட்டரில் பார்க்கும்போது அந்த சாங்க்கான அந்த நோ ரியாக்ஷன் இருக்குல்ல க்ரௌட்ல இருந்து, அல்டிமேட்.
எனர்ஜி.
அதில் இதுக்கு முன்னாடி விஷுவல்ஸ்லேயும் அதை பார்த்தேன். அ- அது நான் வந்து நான் அ- அந்த அந்த இன்சிடென்ட் அந்த பிளேஸில் நான் இருந்தேன். அதனால என்னால் வந்து அதை சொல்ல முடியல. பட் என்னால் ஃபீல் பண்ண முடியுது ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. அண்ட் நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இந்த சாங்காக நிறைய ஒரு செக்டர் ஆடியன்ஸ் வந்து படத்துக்கு போகிறாங்க அப்படின்னு. அவ்வளோதான்.
ஆமா, கரெக்ட் தான், உண்மைதான்.
ஆனால் இங்கே நான் ஒரு உண்மையை சொல்லணும்.
ஆ
நானும் விஷால்லாம் உண்மையாகவே வந்து இந்த படத்தோட ப்ரீமியர் ஷோ ஆடியன்ஸ் பார்க்கும்போது கூட தான் உட்காந்து பார்த்தோம். பன்னெண்டு வருஷம் ஆச்சு.
ஆ
ஸோ நாங்கள் அந்த ரியாக்ஷன் தான் பார்த்தோம். ஆ ஆ, தான் விஷாலோட ஆ ஆலாபல ரேஞ்சில் தான் உட்காந்து பார்த்தோம் உண்மையாகவே.
ஆஹா தான் உங்க மைண்ட் வாய்ஸ்ல இருந்தது. விஷால் அவர்களே, உங்க மைண்ட் வாய்ஸ்ல என்ன இருந்தது?
இல்லை, இது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இந்த பேக் எண்ட் ஸ்டோரி.
ஓ ஓகே,
இந்த ரெண்டு ஜாம்பவங்கள் வந்து உள்ளே உட்காந்து டிஸ்கஷனு, கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு, இது வந்து ஒரு குவக்கியான ஒரு லிரிக்ஸ் வேணும், பாவிஜய் எழுதியிருக்காரு. ஒரு பாடகர் வேணும், பாடகர் வந்து ரெகுலர் பாடகராக இருக்கக்கூடாது, அந்த ஆள் இன்னும் ஃபஸ்ட் டைமாக பாடி இருக்கணும், அதுக்கப்புறம் இனிமேல் பாடவே கூடாது, அந்த மாதிரி ஒரு பாடகர் இருக்கணும்னு எனக்கு தெரியாது இந்த மேட்ரு. நான் அப்போ தான் டோர் ரொம்ப உற்சாகமாக டோர் ஓப்பன் பண்ணி என்ன பாட்டு கிளைமேக்ஸ் பாட்டுன்னு, இதோ இவன் தான் சிங்கர், சரி மெரிட்டில் நம்மளை கூப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு தோல் தட்டிட்டு சரி ஓகே பாடிடலாம் அப்படின்ட்டு என் குருநாதர், இசை குருநாதர் விஜய் ஆண்டனிக்கு வந்து நான் நன்றி சொ சொல்லிக்கணும்.
நீங்க நம்பிட்டீங்க அப்படி. ஷே,
ஏன்னா அவர் எவ்வளோ ரிஸ்க் எடுத்திருக்கார் லைஃப்பில். இந்த மாதிரி ஒரு ரிஸ்க் வந்து அவர் எடுத்து
இனிமே எடுப்பீங்களா சார்?
எனக்கு கை எனக்கு கைமாற ஒன்றே ஒன்று பண்ணால் போதும்ப்பா.
ஆ
நீங்கள் வெளியே யாருக்கு வேணால் முப்பது லட்சம் சார்ஜ் பண்ணுங்கள் ஒரு பாட்டுக்கு.
ஆ
எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கம்மி பண்ணி ஆ- ஆவணி பிக்சர்ஸ்க்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கன்செஷன், எனக்கு ten thousand rupees concession.
கண்டிப்பாக ராயல்ட்டி இருக்கு,
Okay okay done.
royalty confirm, ரெண்டு பேருக்கு Royalty confirm.
ஆனால் கனவுலையும் நானும் விஜய் ஆண்டனி நினைக்கல, நாளைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் விஷால் மைக்கை பிடிச்சி பாட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த குரலை கேட்க கைத்தட்ட போகிறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த காட்சியை நாங்கள் பார்ப்போன்ட்டு இங்கே கனவுல கூட நாங்கள் அப்புறம் நினச்சி பார்க்கல.
ஆமா, கனவு.
இல்லைங்க, ஒய்எம்சியில் நான் கிரிக்கெட் ஆடி நான் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கேன், ஸ்டாலின் அங்கிளோட கிரிக்கெட் ஆடி இருக்கேன், Ilaiyaraaja sir seventy five show நடத்தியிருக்கேன்.
ம் ம் ஆ ஆ
அந்த ஒய்எம்சி இடத்துல வந்து ராஜா என் நண்பன், என்னோட கிளாஸ்மேட், என்னோட நெருங்கிய நண்பன், ஒரு ரெண்டு லைன் வந்து பாடு விஷால் அப்படின்னு சொன்னது சத்தியமாக கடவுளாக வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
நாளைக்கு தான்
இது என்னெல்லாம் எனக்கு தெரிஞ்சு வள்ளுவர் கோட்டத்தில் கர்நாடிக் சிங்கர்ஸ் எல்லாரும் வந்து நாளை நாளை கழிச்சு வந்து தர்ணா பண்ண போகிறாங்க.
தர்ணா.
அந்த மாதிரி இருக்க போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Because God gives you lot of experiences as you have to you have to enhance, you have to capitalise on every experience.
yeah.
வெறும் ஆக்டிங்கு இல்லை வேணாம் சிங்கிங், எது வந்தாலும் பண்ணும், அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்ல.